வணக்கம். தடா பெரியசாமி அதிமுகவில் போய் இணைஞ்சிருக்கார். பாஜகவோட பட்டியல் பிரிவு தலைவராக இருந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் அதிமுக எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் போய் இணைஞ்சிட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இயக்கமாக இருக்கும்போது திருமாவளவனோடு சேர்ந்து மிகப்பெரிய அளவில் வந்து அந்த கட்சிக்காக பணியாற்றினார் தடா பெரியசாமி. முக்கியமான தலைகள் விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னா அதில் தடா பெரியசாமியும் ஒருத்தராக இருந்தார். சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக என்ன செஞ்சார், அங்கேருந்து பிரிஞ்சு அப்படியே பாஜகவில் போய் சேர்ந்தார். அந்த கட்சியில் வந்து பட்டியல் இன தலைவராக வந்து அவருக்கு கொடுத்தாங்க. சரி, இப்போ என்ன பிரச்சனை அவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் சிதம்பரம் தொகுதி தான் அவருக்கு சொந்த தொகுதி. அந்த சிதம்பரம் தொகுதியில் அவர் போட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனுக்கு எதிராக போட்டி போடணும், பாஜக சார்பாக நான் போட்டி போட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைமையிட்ட சீட்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் சீட்டு அவருக்கு கொடுக்காம வேலூர் மா மாநகராட்சி முன்னாள் மேயர் கார்த்தியாயனிக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து bjp யோட மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் அவருக்கு இருந்துச்சு. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் அவருக்கு. கார்த்தியாயனிக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மொதல் வந்து மேயராக இருக்கும்போதே அதிமுகவில் இருந்தாங்க. ஜெயலலிதா வந்து சிறையில் அடைக்கும்போது குன்காவுக்கு எதிராக வந்து உருவ அவருடைய உருவ பொம்மை எரிச்சாங்க. நீதிமன்றத்துக்கு எதிராக பயங்கரமான ஒரு பேச்செல்லாம் பேசினாங்க. அவங்க மேலே வந்து வழக்கெல்லாம் பதிஞ்சு அவங்கள தண்டனைக்கு உட்படுத்தும் போது கூட அவங்க வந்து ஜெயலலிதாவுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தாங்க. தலைவர் தலைமைக்கு வந்து அவ்வளோ விசுவாசத்தை வந்து பார்க்கவே முடியாது. கார்த்தியாயனி அந்த அளவுக்கு விசுவாசமாக செயல்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அதிமுகவில் வந்து ஜெயலலிதா மறைஞ்சதுக்கப்புறம் அதிமுக இனிமேல் தேராது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, பாஜகவில் வந்து இணைஞ்சிடறாங்க. பாஜகவில் இவ்வளோ விசுவாசமான ஒரு நபர் இருக்கிறாங்க, ஜெயலலிதாவுக்கே அவ்வளோ தலைமைக்கு அவ்வளோ விசுவாசமாக இருந்த நபர் அவங்களுக்கு வந்து போட்டி போட ஒரு வாய்ப்பை கேட்குறாங்க, நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய பழைய வரலாறுகளை பார்த்து தான் என்ன செய்கிறாங்க, தலைமைக்கு விசுவாசமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்களுக்கு சிதம்பரம் தொகுதியை கொடுக்குறாங்க. சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனை எதிர்த்து அவங்க தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் தடா பெரியசாமி கார்த்தியாயனுக்கு வேலை செய்ய வேண்டியவர், அவர் அங்கேருந்து விலகி வந்துட்டு இப்போ வந்து என்ன செய்கிறாரு, நான் வந்து அதிமுகவில் சேர்ந்துட்டேன், ஏழு தனி தொகுதி இருக்குது, இந்த ஏழு தனி தொகுதியிலையும் போய் நான் இப்போ பிரச்சாரம் பண்ண போகிறேன், குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் சிதம்பரத்தில் அவர் வந்து பிரச்சாரத்தில் இறங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பாஜகவில் வந்து நான் பட்டியலின தலைவராக இருந்தேன், ஆனால் யார் வேட்பாளர் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு ஏன்ட்டா அதை பற்றி சம்மந்தமாக கலந்த ஆலோசனையை பண்ணலை, ஒரு பட்டியலின தலைவருக்கே இவ்வளோதான் மரியாதை பாஜகவில் கொடுக்குறாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் மாநில தலைவர் annamalai, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அப்புறமா கேசவ விநாயகம், இந்த மூணு பேர் தான் வந்து லிஸ்ட்டே போடுறாங்க யார் யாருக்கு என்னென்ன தொகுதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதியில் வந்து போட்டி போடுற பொன் பால கணபதி அவர் மேலே ஏற்கனவே சசிகலா புஷ்பாவை நோன்னாரு சொரன்னாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்குது, அந்த வீடியோவும் இருக்குது. இதை தாண்டி இப்போ அவர் இவர் வேற தடா பெரியசாமி ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. அவர் வந்து பொன் பால கணபதி வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனால் அங்கே திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா பறையர்கள் தான் அதிகமாக வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அதிக அளவில் இருக்கிற இடத்துல வந்து எப்படி தேவேந்திர குல வே இது சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ சிதம்பரத்தில் இறங்கி பாஜகவுக்கு எதிராக அவர் பிரச்சாரம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கார்த்தியாயினி வந்து அங்கே ஜெயிக்கக்கூடாது அப்படின்னா யாரை ஜெயிக்க வைப்பாங்க? திருமாவளவனை தான் ஜெயிக்க வைக்கணும். அங்கே யார் போட்டி போடுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கட்சிக்காக அதிமுகவுக்காக நான் கூட்டணி கட்சிக்காக நான் பிரச்சாரம் பண்ணுவேன், ஏழு தனி தொகுதியிலே நான் போய் பிரச்சாரம் பண்ணுவேன் அதிமுகவுக்காக அப்படின்னு சொல்லி தடா பெரியசாமி பேசியிருக்கிறார். பேசட்டும், அவர் வாயி அவர் பேசத்தான் செய்வார். இவ்வளோ நாள் பாஜகவில் வந்து ஒரு முக்கியமான பதவி கொடுத்தாங்க அப்படின்னா அதை தாண்டி தனக்கு சீட்டு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக, அந்த சீட்டு ஏன் கிடைக்கல அப்படிங்கிறதுக்கும் சரி சீட்டு கிடைச்சவங்களுக்காக நம்ம எல்லாமே போராடிட்டு கடைசியாக வந்து தேர்தல் ரிசல்ட்டெல்லாம் வந்த பிறகு நம்ம போய் தலைமையிட்ட வந்து ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கலாம். இல்லை ஒருவேளை சட்டமன்றத்துக்காக தடா பெரியசாமியை தயார்படுத்தி வச்சிருக்கலாம் சிதம்பரம் தொகுதியை. இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கும்போது எதை பற்றியுமே பேசாமல் இவங்க டமார்னு ஒரு முடிவெடுத்து எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் போய் அதிமுகவில் இணைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.